தவெக தலைவர் விஜய் tamilnadu முதலமைச்சராக வேண்டி அக்கட்சி தொண்டர்கள் விஜய் படம் பொருந்திய ஸ்டிக்கர்களை உடலில் அழகால் குத்தி வழிபாடு நடத்தினர்.
இப்போ என் தளபதியோட ஸ்டில்ல நான் அப்படியே உடம்பு ஃபுல்லா குத்த போறேன். என் தளபதி சிஎம் வரதுக்கோசமே நான் உடம்பு ஃபுல்லா குத்த போறேன். அதே 60 ஸ்டிக்கர் 3 பேர் குத்த போறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள சின்ன மாங்கோடு கிராமத்தில் பூங்குளம் ஊராட்சி பொறுப்பாளர் சிவலிங்கம் மற்றும் தவெகவினர் உடல் முழுவதும் விஜய் படம் பொருந்திய ஸ்டிக்கர் படங்களை அலகு குத்தி தீ குண்டத்தில் இறங்கினர். அப்போது அவர்கள் தவெக தலைவர் விஜய் விரைவில் tamilnadu முதலமைச்சராக வர வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். பொதுவாக வேண்டுதல் நிறைவேறும் பொருட்டு முருகனுக்கு வேல் தரித்தல் எனும் நிகழ்வில் விரதம் இருப்பது, காவடி எடுப்பதுடன் வேல் தரிப்பது எனும் நிகழ்வில் உடலில் ஊசியால் பூ, பழம், முருகனுக்கு படைக்கும் உணவுப் பொருட்கள் என தைத்து ஊர்வலமாக சென்று தீக்குண்டத்தில் இறங்கி வழிபடுவார்கள். இதில் தவெக தலைவர் விஜய் tamilnadu முதலமைச்சராக ஆக வேண்டும் என முருகனை வேண்டி 60 விஜய் உருவப்படம் பொருத்தப்பட்ட ஸ்டிக்கர்களை உடலில் தைத்து வேண்டுதலை நிறைவேற்ற விஜயின் தொண்டர்கள் வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்வினை தவெக தலைவர் விஜய் பார்த்து தெரிந்து கொண்டால் அதுவே தங்களது நேர்த்திக்கடனாகும் என தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா மீஞ்சூர் ஒன்றியம். இப்போ நான் தளபதி முதலமைச்சர் ஆவோன்னு சொல்லிட்டு இப்போ சாமிங்களை பிடிக்காத இருந்து இந்த சாமிங்களுக்கு இப்போ நான் மாலை போட ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன்னா என் தளபதி சிஎம் வர்றதுக்கோசம் இவ்வளோ போராடிங்கிறேன். அதனால என் தளபதிக்கு இது தெரிஞ்சே ஆகணும். முதல்ல ஒரு ஜீவன் இருக்கிறான்னு கண்டிப்பா அவருக்கு தெரியணும். அதுக்கோசம் இவ்வளோ போராடிங்கிறேன் நான். எல்லாமே இப்போ ஒரு முருகன் மாலைன்னு போட்டா வேலு குத்துவாங்க, அதுவே எலுமிச்சை மலம் குத்துவாங்க, பூ குத்துவாங்க. நான் என் தளபதிக்கோசம் அவரோட ஸ்டிக்கரை போட்டு குத்துறேன். நான் என் தளபதி சிஎம் வர்றதுக்கோசம்.